ஒரு சில தீவில் போகக்கூடாதுன்னு ஒரு சில ரீசன் இருக்கும். ஆனால் இந்த தீவுக்கு போனால் திரும்ப வர முடியாதுன்னு அந்த ஊர் கவர்மெண்ட்டே அந்த தீவுக்கு தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த தீவில் சுமார் 1.60 லட்சம் மக்கள் ஒரே நாளில் இறந்தும் போயிருக்காங்க. இறந்தவங்க ஆவியாக திரியிறாங்க. இதனால தான் இந்த தீவை அந்த ஊர் கவர்மெண்ட்டே தடை பண்ணியிருக்கு. அந்த தீவு தான் வெனிஸ் வளைகுடாவில் இருந்து இத்தாலி வெனிஸ்க்கு இடையே லிடோ அப்படிங்கிற ஊருக்கும் இடையே அமைஞ்சிருக்குது இந்த தீவு. 16ஆம் நூற்றாண்டில் உலகம் ஃபுல்லாக பிளேக் நோய் கடுமையாக தாக்கம் ஏற்படுத்திச்சு. ஆனால் இதில் இருந்து தப்பிச்சு வந்த இந்த தீவு கரும்புள்ளிங்கிற தொற்று நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. நாளுக்கு நாள் மக்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வகை நோய் பெண்மணல் ஈக்களால் பரவியது. இதனால் கல்லீரல் வீக்கமும் ஏற்படுமாங்க. இவங்களுக்கு முறையான சிகிச்சை அளிக்கலைன்னா மரணம் தான் ஏற்படும். 16ஆம் நூற்றாண்டில் இதற்கான டெக்னாலஜியும் பெருசாக இல்லை. அதனால் மருந்தும் கண்டுபிடிக்கலை. இதனால் தொற்று நோய் ரொம்பவே வேகமாக பரவிடுச்சு. அதனால் மக்களை எப்படி காப்பாற்றுறதுன்னு அப்போது இருந்த ஆட்சியாளர்களுக்கு யாருமே தெரியல. அப்போது அவங்க ஒரு கொடூரமான முயற்சியை கையாளுறாங்க. அது என்னன்னா 1.60 லட்சம் மக்களை அந்த தீவிலேயே வச்சு உயிரோடு எரிச்சிருக்காங்க. இருந்து தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு. இந்த தீவுக்கு சுற்றுலா வந்த பயணிகள் மர்மமாக உயிரிழக்கிறதும், இரவு நேரத்தில் பயங்கர அழுகுரல் சத்தமும், எதிர்பாராத நிகழ்வுகளும் நடப்பதும், இந்த தீவில் என்ன நடக்குதுன்னே தெரியாதங்கிற அளவுக்கு சம்பவம் நடந்திருக்குங்க. விஷயத்தை அந்த ஊர் கவர்மெண்ட்கிட்ட கொண்டு போனப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் சுத்த பைத்தியகாரத்தனம், மனநல மருத்துவர்கிட்ட போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 1960ல் இருந்து இங்கே எந்த மருத்துவருமே இல்லைனோ அவங்க ஏற்கனவே இந்த அமானுஷ்யத்தை உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீவில் உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் இடையே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக நிறைய புகார்கள் வந்ததுனால ஹாஸ்பிட்டலையும் அங்கே மூடியிருக்காங்க. இதனால் 60களுக்கு பின்னர் இந்த மக்கள் செல்றதை தடையும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போவும் அந்த தீவில் 100 குடும்பங்கள் வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. இவங்க 1.5 லட்சம் மக்கள் பேயாக திரியிறாங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. துடிக்க துடிக்க இந்த 1.60 லட்சம் மக்களை எரிச்சு கொன்னதுனால இந்த தீவில் பேயாக தாங்க இவங்க சுற்றிட்டு இருக்காங்க. அதுவும் ஆன்மாவாகவும் உலாவிட்டு தாங்க இருக்காங்க. எத்தனையோ மர்மமான தீவுகள் இருந்தாலும் இந்த தீவு ரொம்பவே அச்சுறுத்தும் தீவாக எல்லாருக்குமே காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தீவு வேற எங்கேயுமே கிடையாது, இந்த மாதிரி அச்சுறுத்தும் தீவு வேற எந்த தீவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.